வியாசாவின் சமன்மை பொங்கல் என்ற பெயரில் 2 நாள் களை கட்டிய தமிழர் திருநாள் பொங்கல் விழா சென்னை அடுத்த புழுதிவாக்கத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பள்ளி வியாசா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் 37ஆம் ஆண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக கோலாகலத்துடன் கொண்டாடினர். இந்த பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு நல்ல கருத்துடைய தலைப்பினை தேர்ந்தெடுத்து விழா கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு வியாசாவின் சமன்மை பொங்கல் என்ற தலைப்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவின் சிறப்பு என்னவெனில், தாய், சேய், குரு என்று சேர்ந்து கொண்டாடுவது. 20 பானைகள் பொங்க அனைவரும் சேர்ந்து கொண்டாடினர். சிலம்பாட்டம், மான்கொம்பாட்டம், கரகாட்டம், கட்டக்கூத்து, கட்டைக்கால் ஆட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், பறை, தாரை தப்பட்டை என்று பொங்கல் விழா களை கட்டியது. கலந்து கொண்ட கலைஞர்கள் மற்றும் உழைப்பாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக பொங்கலுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் கொடுத்து பள்ளி முதல்வர் சுந்தர் மற்றும் துணை முதல்வர் பிரகாசவல்லி ஆகியோர் மரியாதை செலுத்தினர். பின்பு பொங்கலை இறைவனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக மாணவர்களுக்கான பொழுதுபோக்கு விளையாட்டுகள் மாணவர்களே உருவாக்கிய கடைவீதி அமைத்து விற்பனை செய்தனர். மாட்டு வண்டி ஏற்றம், தின்பண்டங்கள் என விழா 2 நாட்களும் மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் அஸ்வினி. இது Vyasa Vidyalaya matric higher secondary school புழுதிவாக்கத்துல இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் எங்க ஸ்கூல்ல பொங்கல் விழாவை சிறப்பா கொண்டாடுவோம். இந்த வருஷம் சமன்மை பொங்கல்ன்ற தலைப்புல எல்லாரும் சமமா ஈக்குவலா எல்லா இடத்துலயும் பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரும் ஒரு குடும்பமா சேர்ந்து ஒரு திருவிழாவே நாங்க உருவாக்கணும். எல்லா கலைகளையும் நாங்க பார்த்தோம். பறையாட்டம், கட்டைக்கால் ஆட்டம், சிலம்பாட்டம்னு எல்லா கலைகளையும், தற்காப்பு கலையான சிலம்ப கலையை எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செஞ்சதுல எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெருமை. அது மட்டும் இல்லாம இந்த வந்த எல்லா கலைஞர்களுக்கு, மண்பாண்டம் செய்பவர்களுக்கு எல்லாருக்குமே எங்க ஸ்கூல் சார்பா நாங்க எங்க சீர்வரிசையை கொடுத்தோம். எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பல அந்த அந்த காலத்துல இருக்க விளையாட்டுகள், சாப்பாட்டு பொருட்கள் எல்லாமே இங்க எங்களுக்காக வச்சிருக்காங்க. இந்த டேவை நாங்க எப்பவுமே மறக்காம ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறதுக்காக மேம் எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்திருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
வணக்கம், என் பேரு சஞ்சய். நான் 12th standard படிக்கிறேன் வியாசா வித்யாலயால. எங்க பள்ளியில வருஷா வருஷம் பொங்கல் விழா சூப்பரா நடக்கும். இந்த வருஷம் வந்து கோமாதாவெல்லாம் கூப்பிட்டு வந்து ஆரம்பிச்சாங்க. எங்க ஸ்கூல்ல இந்த வருஷம் சமன்மை பொங்கல் அப்படின்ற தலைப்புல 20 பொங்கல் வச்சாங்க. எல்லா விங்கும் கிளாஸும் ஒரு ஒரு பொங்கல் வச்சாங்க. இந்த வாட்டி கலைஞர்களுக்கு சீர்லாம் கொடுத்தோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் கனிமொழி. நான் வந்து 7th standard படிக்கிறேன். எங்க school Vyasa Vidyalaya matriculation higher secondary school. இன்னைக்கு வந்து எங்க ஸ்கூல்ல வந்து சமன்மை பொங்கல்ன்ட்டு ஒரு பொங்கல் வச்சாங்க. அதுல கேஜி டு 12th standard வரைக்கும் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் சேர்ந்து பொங்கல் வச்சாங்க. இந்த பொங்கல்ல வந்து பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நிறைய இருந்துச்சு. பறையாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், அந்த மாதிரி நிறைய ஆட்டம் இருந்துச்சு. நாங்க வந்து சிலம்பாட்டத்தை வந்து எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்றதுல நாங்க ரொம்ப பெருமைப்பட்டோம்.
வணக்கம், என் பெயர் ராகினி. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எங்க ஸ்கூல் பேரு வியாசா வித்யாலயா, புழுதிவாக்கத்துல இருக்கு. எங்க ஸ்கூல்ல சமன்மை பொங்கல்னு ஒண்ணு நடத்துனாங்க. அது மிக ரொம்ப நன்றாக நடைபெற்றது. அதுல எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் எங்க பிரின்சிபல் சாரும் மேமும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னோட பேர் சக்தி ஜெயஸ்ரீ. நான் 9th standard C செக்ஷன்ல படிக்கிறேன். எங்க ஸ்கூல்ல வருஷம் வருஷம் புதுசு புதுசா ஒரு தீம் வச்சு பொங்கல் நடத்துவாங்க. இந்த தடவை சமன்மை அப்படின்ற, எல்லாருமே சமம் அப்படின்ற தீம்ல பொங்கல் வச்சாங்க. எல்லாருமே ஈக்குவல், அதாவது டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய செலிப்ரேஷன் மாதிரி இருந்தது. ஒரு வியாசைட்டா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.